ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் ஸ்வேதாத்ரி பர்துர் நிரவதி கருணாலப்த தாஸ்யானுபாவः பீமஸ்ரீ விஷ்ணு சித்தான்வய சுபகஜனிஹி ஸ்ரீனிவாசாரிய சுனுஹு சாந்த ஔதாரிய பிரபோத பிரபிருதி சுபகுணாவாச பூமிர் மகாத்மா ஸ்ரீமான் ஸ்ரீ சௌமிய நாராயண குருஜிகமே மானசே சந்நிதத்தாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய தலைப்பு ஆச்சாரிய கடாட்சம். பெருமாள் ஸ்ரீ சபரி கையாலே அமுது செய்தருளினார் என்று பிள்ளை லோகாச்சாரியர் அருளிய ஸ்ரீவச்சன பூஷணத்தில் ஒரு சூத்திரம் உண்டு. சபரியா பூஜித சம்யக் ராமோ தசரதாத்மஜா என்று ஆச்சாரிய பக்தி பரிபூர்ணமாக நிரம்ப பெற்றவளான சபரி ஒரு வேடுவச்சி. அவள் தன் நாவுக்கு இனியதாயிருந்த பலமூலாதிகள் எல்லாம் ராமனுக்கு கொடுத்த பொழுது அவரும் அதை மனமகிழ்ச்சியுடன் ஏற்றார். தன் நாவுக்கு இனியதாயிருந்த பலமூலாதிகள் எல்லாம் இங்குத்தைக்கு என்று சஞ்சயித்துக் கொண்டு வரவு பார்த்திருந்த ஸ்ரீசபரி என்று அருளி செய்கிறார் சுவாமி மணவாள மாமுனிகள். சுவாமி தேசிகனும் தயாசதகத்தில் நிஷாதானாம் நேதா கவி குலபதிகி காபி சபரி எனும் ஸ்லோகத்திலே சபரியை எடுத்து காட்டியுள்ளார். பெரியவாச்சான் பிள்ளையும் தன் பாசுரப்படி ramayanam த்தில் ஆரண்ய காண்ட முடிவில் கபந்தனை முடித்து சபரி தந்த கனி உகந்து என்று சபரியை கொண்டாடுகிறார். பன்னீராயிரப்படி குரு பரம்பரா பிரபாவத்தில் உள்ள திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியத்திலோ இனியதென்று வைத்தேனோ சபரியைப் போலே என்று சபரியின் பெருமையை கூறி அப்பேறு தனக்கு கிடைக்கவில்லையே என்று வருந்துகிறாள் திருக்கோளூர் பெண்பிள்ளை. இவ்வாறு சபரியின் பெருமை இருக்க ramayanam த்தில் இதற்கு முன்பே அறிமுகமான ஒரு சபரனை காண்போம். கூரணிந்த வினைவளவன் குகனோடும் கங்கை தன்னில் சீரணிந்த தோழமை கொண்டதுமோர் அடையாளம் என்று பெரியாழ்வாராலும், ஏழை ஏதலன் கீழ்மகன் என்னாது இறங்கி மற்றவர்க்கு இன்னருள் சுரந்து என்று திருமங்கை ஆழ்வாராலும் குகனோடு ராமனின் நட்பு கொண்டாடப்பட்டுள்ளது. ஒரு நாள் முகத்திலே விழித்தவர்களை வடிவழகுபடுத்தும் பாடு இது என்று லோகாச்சாரியர் ஸ்ரீசுக்தியின்படி ராமன் மீது கொண்ட அன்பின் மிகுதியால் லக்ஷ்மணனையே சந்தேகப்பட்டு அவன் பின் தொடர்ந்து சென்று ராமனின் திருமேனியில் பரிவு கொண்ட குகன் என்னும் சபரன். இவனை பிள்ளை லோகாச்சாரியர் ஒரு நாள் முகத்திலே விழித்தவர்களை வடிவழகுபடுத்தும் பாடு இது என்று அவர் ஸ்ரீசுக்தியின்படி குகன் ராமன் மேல் வைத்திருந்த அன்பு மிகுதியை கொண்டாடுகிறார். அவன் வடிவழகுபடுத்தும் பாடு இது என்று. இப்படி ராமனின் திருமேனியில் பரிவு கொண்ட குகன் என்னும் வேடுவன் ஸ்ரீ ராமபிரான் நாடு துறந்து காட்டை அடைந்த பொழுது முதலில் கங்கை கரையில் உள்ள சிங்கிபேரபுரம் எனும் இடத்தை அடைந்தார். அங்கு வேடர் தலைவனாய் இருந்த படகோட்டியான குகன் அவன் அறிவிலும் ஒழுக்கத்திலும் உயர்ந்தவனாக இல்லாவிடினும் ஸ்ரீராமன் சக்கரவர்த்தி திருமகனாக இருந்த போதிலும் ஒரு வேடனான குகனை ஏற்று அவன் பக்தியை உகந்து தனக்கு உற்ற தோழனாகவும் உடன் பிறந்த தம்பியாகவும் கொண்டு அன்போடு கலந்து மகிழ்ந்தார். உம்பி எம்பி என்றொடிந்திலை உகந்து தோழன் நீ எனக்கு என்று பெரிய திருமொழியில் திருமங்கையாழ்வார் பாசுரம். ராமஸ்ய ஆத்மசமஸ்தகா என்று வால்மீகியாலும் குகனோடும் ஐவரானோம் என்று கம்பன் வாக்காலும் குகனின் பெருமையை நாம் அறிகிறோம். குகனின் பெருமை இவ்வாறு இருக்க குகன் கங்கை கரையில் பழங்கள், தேன் முதலிய உணவுப் பொருட்களை கொணர்ந்து ராமபிரானிடம் கொடுத்து இவற்றை திருவுள்ளம் பற்ற வேண்டும் என்று வேண்டுகிறார். அப்போது ஸ்ரீராமன் குகனை பார்த்து, யத்விதம் பவதா கிஞ்சித் பிரீத்யா சமுபகல்பிதம் சர்வம் ததனு ஜானாமி நகிவர்த்தே பிரதிகிரகே என்று கூறினார். நான் இந்த வனவாசத்தில் யாரிடத்திலும் ஏதும் பெற்றுக் கொள்வதில்லை என்று விரதம் கொண்டிருக்கிறேன். இதோ நமது தேர் குதிரைகள் விடாய்த்திருக்கின்றன, அவற்றுக்கு வேண்டிய உணவுகளையே நான் விரும்புகிறேன் என்று அவற்றை தாம் கைப்பற்றாமலேயே இருந்துவிட்டார். இங்கு பெருமாள் நகிவர்த்தே பிரதிகிரகே என்று அவசியம் சொல்லியாக வேண்டிய வார்த்தையோ? குகன் மதுவர்க்கம், அதாவது கனிவகை தேன் முதலியவற்றைத்தானே கொடுத்தான். இப்படி உணவுப் பொருட்களைத்தான் கொடுத்தான், தனதானிய வஸ்திராதிகளை கொடுக்கவில்லையே. அப்படி கொடுத்திருந்தால் ஸ்ரீ ராமபிரான் அதை ஏற்க மறுத்தது நியாயமே. கனி வகைகள், தேன் இவற்றை கொடுத்த பொழுது நகிவர்த்தே பிரதிகிரகே என்ற சொன்னதில் ஏதோ ஒரு குறை குகனிடம் இருப்பதாகத்தானே அறிய முடிகிறது. குகனிடம் இப்படி சொன்ன ராமன் சபரியின் உபசரிப்பின் போது அர்ச்சிதோகம் துவயா பக்தியா என்று கூறி அதை ஏற்றுக்கொண்டதின் காரணம் என்ன? இதை இப்பொழுது பார்க்கலாம். சுவாமி தேசிகன் தன்னுடைய சங்கல்ப சூரியோதயத்தில் பகவதி பரத்வாஜே புக்திஸ்ததா சபரி கிருஹே என்று அருளி செய்துள்ளார். அதாவது ஸ்ரீராமன் பரத்வாஜ ஆசிரமத்தில் எவ்வளவு ஆனந்தமாக அமுது செய்தாரோ அதுபோலவே வேடுவச்சியான சபரியினிடத்தில் அமுது செய்தார் என்று அருளுகிறார். குகனிடம் மறுத்த ஸ்ரீராமன் சபரியின் உபசரிப்பை ஏன் ஏற்றார்? அவன் வேடுவன், இவள் வேடுவச்சி. ஆக குகனிடமோ மறுத்துவிட்டார்.
சபரியின் உபசரிப்பை ஏற்றார். இதற்கு மாமுனிகளின் விளக்கம் அதி அற்புதமாக அமைந்துள்ளது. ஸ்ரீவசன பூஷண வியாக்கியானத்தில் மாமுனிகள் சபரியை பற்றி கூறும்பொழுது குரு சுஸ்ருஷையில் பழுத்த ஞானாதிகையாய் என்கிறார். சபரியின் சிறப்பு குரு சுஸ்ருஷை என்பது. ramayanam த்தில் கபந்தன் சபரியை பற்றி சொல்லும் பொழுது சமணீம் தர்ம நிபுணாம் அபிகச்ச என்கிறான். இங்கு தர்ம சப்தத்தால் குறிப்பிடப்படுவது குரு சுஸ்ருஷையே ஆகும். மதங்க முனிவருடைய ஆணைப்படி ராமனும் லக்ஷ்மணனும் தன் ஆசிரமம் தேடி வரும் நாளை எதிர்பார்த்து இருவரும் வந்த பொழுது அவர்களுக்கு இனிய பழங்களை சமர்ப்பித்தாள் சபரி. அன்போடு அதை ஏற்றுக்கொண்ட ராமன் தன் தாமரை கண்களால் அவளை குளிர கட்டாட்சித்தான். சக்ஷுஷா தவ சௌமியன பூதாஸ்மி ரகுநந்தன என்கிறாள் சபரி. ராமா, உன்னுடைய குளிர்ந்த கட்டாட்ச வீக்ஷணம் என் மீது பட்டவாறே நான் சகல பாபங்களும் நீங்க பெற்று பரம பரிசுத்தி பெற்றவளானேன் என்றாள் சபரி. பாவங்கள் நீங்க பெற்ற சபரி ராமனிடம் விடை பெற்று முக்தி அடைந்தாள். ஆச்சாரிய அனுகிரகமே அவள் முக்தி அடைய காரணமாய் இருந்தது. இத்தால் ஆச்சாரிய சம்பந்தமும் அனுகிரகமும் ஒரு ஜீவாத்மாவுக்கு மிக மிக அவசியம் என்பது தெளிவாகிறது. ஆச்சாரிய சம்பந்தம் பெற்ற ஒருவனையே எம்பெருமான் திருவுள்ளம் பற்றுகிறான். செந்தழலே வந்தழலை செய்திடினும் செங்கமலம் அந்தரம் சேர் வெங்கதிரோர்க்கு அல்லால் அலராவாள் வெந்துயர் வீட்டாவிடினும் வித்துவ கோட்டம்மா உன் அந்தமே சீர்கல்லால் அகம் குழைய மாட்டேனே என்ற குலசேகராழ்வாரின் பாசுரத்தின்படி தாமரையாகிற ஜீவாத்மா மலருவதற்கு பரமாத்மாவாகிற சூரிய ஒளி அவசியம் வேண்டும். ஆனால் அச்சூரிய ஒளியும் தாமரையை அது தண்ணீரில் இருந்தால் தான் மலர்த்தும். வெறும் சூரிய ஒளி அத்தாமரையை உலர்த்திவிடும். அத்தண்ணீர் போன்றவர் ஆச்சாரியன். தாமரைக்கு தண்ணீரின் சம்பந்தம் எப்படி முக்கியமோ அது போன்று ஒரு ஜீவாத்மாவுக்கு ஆச்சாரிய சம்பந்தம் மிக மிக அவசியம். இந்த உலகில் அனுபவிக்கும் பொருள்கள் யாவும் முன்னம் அனுபவித்தவையே ஆகும். சப்தாதி விஷயங்களும் இந்த சம்சாரிகளால் முன்னமே அனுபவிக்கப்பட்டவையே ஆகும். ஆக புதியதாக அனுபவிப்பதற்கு இந்த சம்சாரத்தில் ஒன்றுமில்லை. எம்பெருமான் ஒருவன்தான் அப்பொழுதைக்கு அப்பொழுது ஆறா அமுதமாக ஆனந்தம் அளிப்பவன், தெவிட்டாத தேனாக இருப்பவன், அக்கார கனியாக இனிப்பவன். அந்த எம்பெருமானை காட்டிக் கொடுப்பவன் ஆச்சாரியனே. எம்பெருமான் பயனாகவும் அதன் உபாயமாகவும் இருக்கிறான். குருடனால் அழைத்துச் செல்லப்படும் குருடன் படுகுழியில் விழுவதைப் போல எம்பெருமானை நெருங்காமல் இருக்கும் சிலர் மற்றுள்ளோரையும் அவ்விதமே இழுத்துச் சென்று பிணையில் கட்டுண்டவர்களாய் திரும்ப திரும்ப இந்த சம்சாரத்தில் உழன்று வருகின்றனர். ஆனால் மகான்களான ஆச்சாரியர்கள் எம்பெருமானை தவிர மற்ற எந்த பயனையும் மனதிலும் கருதார். அவனை தவிர அவர்களுக்கு வேறொன்றும் கிடையாது, வேறொன்றும் தெரியாது. அப்படிப்பட்டவர்களை ஆசிரித்து அவர்களுடைய பாததூளிகளை முதலில் நாம் தலையில் தரித்துக் கொள்ள வேண்டும். நாதனை நரசிங்கனை நவின்றேத்துமார்கள் உழக்கிய பாததூளி படுதலால் இவ்வுலகம் பாக்கியம் செய்ததே என்கிறார் பெரியாழ்வார். ஆக எம்பெருமான் திருவடிகளை அறிந்து அதை அடைவதற்கு ஆச்சாரிய சம்பந்தம் அவசியம் வேண்டும். மகனீயர்களான ஆச்சாரியர்களை அடைந்து அவர்களுடைய அனுகிரகத்தை பெறாத வரையில் எம்பெருமான் திருவடி நமக்கு ஒருபோதும் கிட்டாது. எம்பெருமான் திருவடிகளை அறிந்து அடைந்தமைக்கு பிரதமாச்சாரியரான சுவாமி நம்மாழ்வார் அனுகிரகமே காரணம் என்பதை திருமால் தாளில் தலை வைத்தோம் சடகோபன் அருளினாலே என்கிறார் சுவாமி தேசிகன். இவ்வாறு மதங்க முனிவரின் சம்பந்தத்தால் காட்டுவாசியான சபரி தத்துவ ஞானம் பெற்று தன் குருவான மதங்க முனிவருக்கு அநேக கைங்கரியங்கள் செய்து வந்தாள். தன் குருவின் ஆணைப்படி ராம லக்ஷ்மணர்களை சந்தித்த பிறகு அவர்களை நன்கு உபசரித்தாள். பிறகு குருவின் பரிபூரண அனுகிரகத்தால் ராமன் பார்த்து கொண்டிருக்கும் போதே மோட்ச சாம்ராஜ்யத்தை அடைந்தாள். இதையே சுவாமி தேசிகனும் ரகுவீர கத்தியத்தில் அவந்திய மகிம முனிஜன பஜன முஷித ஹிருதய கலுஷ சபரி மோக்ஷ சாட்சிபூத என்று ராமபிரான் அவள் மோட்சம் சென்று அடைந்ததை சாட்சிபூதனாகவே இருந்து கண்டான் என்று அருளுகிறார். இப்படி ஆச்சாரிய அனுகிரகம் பெற்ற சபரி சபரனான குகனிடமிருந்து வேறுபட்டு நிற்கிறாள். அதனால்தான் சபரியிடம் அமுது செய்த பெருமாள் ஆச்சாரிய சம்பந்தமில்லாத குகன் சமர்ப்பித்ததை ஏற்கவில்லை. இதுவே சபரிக்கும் சபரனுக்கும் உள்ள வாசி. எனவே பகவானை வணங்க நமக்கு தகுதி இல்லையே. வேதங்கள் 4000 திவ்ய பிரபந்தங்கள் ஸ்தோத்திரங்கள் படித்து அனுபவிக்க அறிவில்லையே. திவ்ய தேசங்கள் சென்று பகவானை சேவிக்க பொருள் இல்லையே. வேதங்கள் ஓதும் உயர்குலத்தில் பிறப்பில்லையே என்று எவரும் வருந்த வேண்டாம். ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரியர்களை சரணடைந்து அவர்கள் திருவடி நிழலில் ஏதாவது ஒரு கைங்கரியம் செய்து உஜ்ஜீவிக்கலாம். ஞானம் அனுஷ்டானம் இவை நன்றாகவே உடையனான குருவை அடைந்த கால் மாநிலத்தீர் தேனார் கமல திருமாமகள் கொடுனன் தானே வைகுந்தம் தரும் என்கிறார் சுவாமி மணவாள மாமுனிகள். அம்பொனரங்கற்கும் ஆவிக்கும் அந்தரங்க சம்பந்தம் காட்டி கடை காட்டி உம்பர சிவமென்னும் வாழ்வுக்கு சேர்ந்த நெறிகாட்டும் அவனன்னோ ஆச்சாரியன். தீங்கேதும் இல்லா தேசிகன் தன் சிந்தைக்கு பாங்காக நேரே பரிவுடையோர் ஓங்கார தேரின் மேலேறி செழுங்கதிரின் ஊடுபோய் சேருவரே அந்தாமம்தான்.
எம்பெருமானை நாம் தரிசித்தால் நன்மை உண்டு. அதை காட்டிலும் எம்பெருமான் நம்மை கட்டாட்சித்தால் பெருத்த நன்மை உண்டு. எம்பெருமான் நம்மை கட்டாட்சிக்க ஆச்சாரிய கட்டாட்சம் அவசியம். ஆச்சாரிய கட்டாட்சம் பெற்ற ஒரு ஜீவனுக்கு அச்சுதனின் அருள் அனவரதம் உண்டு. ஆச்சாரியார் இக தேவதாம் சமதிகாம் அந்யாம் ந மன்யாமகே. ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. கிருஷ்ணார்ப்பணம்.